மற்றுமோர் அண்மை செய்தி. கரூர் எஸ்பி அலுவலகத்திற்கு புகார் அளிக்க வந்த தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சில் உறுப்பினருக்கு அனுமதி மறுக்கப்பட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அஜித்குமார் வழங்க கேட்கலாம். அஜித்குமார், காவலர்கள் மற்றும் வழக்கறிஞர்களுக்கு இடையான இந்த வாக்குவாதம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கரூரில் வழக்கறிஞர்கள் தொடர் கொலை செய்யப்படுவதை கண்டித்து தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சில் சங்கம் சார்பில் இன்று காலை மாவட்ட நீதிமன்றம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சில் உறுப்பினர்கள் சங்கத்தின் தலைவர் மாரப்பன் தலைமையில் வழக்கறிஞர்கள் புகார் மனு கொடுக்க வந்தனர். அப்பொழுது காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பாதுகாப்பில் இருந்த காவலர்கள் வழக்கறிஞர்கள் செல்ல உள்ள அனுமதி மறுக்கப்படுவதாக தெரிவித்து வழக்கறிஞர் சங்கத்தின் மாநில தலைவர் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். புகார் அளிக்க வந்த தங்களிடம் உள்ளே சென்று என்ன செய்யப்படுகிறீர்கள் என்று சிறப்பு எஸ்ஐ ஒருவர் கேள்வி எழுப்பியதாக சங்கத்தின் மாநில தலைவர் மாரப்பன் குற்றச்சாட்டு தெரிவித்து வாக்குவாதம் செய்தார். மேலும் இது குறித்து மேலிடத்தில் புகார் செய்யப்படுவதாகவும் கூறினார். சத்தம் கேட்டு வெளியே வந்த காவல்துறை உயர் அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் வழக்கறிஞர் சங்க தலைவர் மாரப்பனை சமாதானம் செய்தனர். அதைத் தொடர்ந்து மாரப்பன் சங்க உறுப்பினர்கள் புகார் மனு அளிப்பதற்காக உள்ளே சென்றுள்ளார்.
அஜித்குமார், தகவலுக்கு நன்றி.
டிஜிபி கூட என்ன பார்த்து கேட்டது இல்ல. ஒரு ஆஃப்டர் ஆல் சப்ரஸ் நீங்க என்ன நினைச்சிருக்கீங்க இதை பத்தி? சார் வக்கீல் சங்கம் சொல்றேன், மேல போய் என்ன பண்ண போறீங்கன்னு கேக்குறாரு சார். கேட்டாரு சார், அப்புறம் நீங்க என்ன சார் கேட்டாரா இல்லையாப்பா? வக்கீல் சங்கத்துல வந்திருக்கு, உள்ள போய் என்ன பண்ண போற அப்படின்றாரு. நேம குறிச்சிட்டு டிஜிபி கம்ப்ளைண்ட் பண்ணுங்க சார். இருக்கட்டும் சார், நான் இன்னொன்னு சொல்றேன், ரோட்ல நிக்கட்டுமான்னு கேட்கிறேன். இவருக்கு என்னங்க சங்கடமா இருக்கு சார்? நான் 5 பேர் வரோம், 2 பேர் வரோம். வக்கீல் சங்கத்துல இருந்து பார்க்க கூடாதுன்னு சொல்றதுக்கு அவர் யார் சார்? சொன்னாருங்க, அப்புறம் நீங்க திரும்ப திரும்ப பேசிக்கிறீங்க. சொன்னதுனால தானே கேட்கிறோம், சொன்னதுனால தானே கேட்கிறோம். ஓவரா இல்லைங்க, வேணா ரோட்ல அதுக்கு சொன்ன பதில் நானு ரோட்ல உட்கார்றேன். இருங்க இருங்க, நான் ரோட்ல உட்கார்றேன். நான் போய் ரோட்ல வர்றேன். இருந்து உள்ள என்ன பண்ண போறீங்கன்னு ஒரு கேள்வி.